நம்முடைய பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமா செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம். எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க. அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தனுஷ். ஆரம்பாக்கம் அடுத்த பாட்டைக்குப்பம் கிராமத்திலிருந்து நான் வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் மற்றும் 11ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு கவரப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் படித்து முடித்தேன். என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சிங்கிள் பேரண்ட்டு தான். அம்மா மட்டும்தான் எனக்கு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து college TGS college of arts and சயின்ஸில் second year BCom accounting finance படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அம்மா சிங்கிள் பேரண்ட் தான். அவங்க கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறாங்க. அவங்க மாதம் மாதம் சம்பாதிக்கிற அந்த வருமானம் எங்கள் குடும்பத்துக்கே போதுமானதாக இருக்கிறது. அதை தாண்டி எனக்கு படிக்க வைக்கிறத பார்க்கும்போது அவங்க ரொம்ப கடன் வாங்கி தான் எனக்கு ஒரு எல்லாத்தையும் கடன் வாங்கி தான் எனக்கு செய்வாங்க. எனக்கு ஒரு புக் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் எனக்கு என்னுடைய படிப்பு தேவையான சார்ந்த காரியங்கள் அவங்கக்கிட்ட நான் கேட்கும் பொழுது அவங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொருத்தவங்கிட்ட கையேந்தி தான் என்னை படிக்க வைக்கிற நிலமையில அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலமையில அவங்ககிட்ட நான் இந்த படிப்பு சார்ந்த தேவைகளை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு படிக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு படிக்கிறதுல பணம் செலவு பண்ணி எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனால் பணம் எனக்கு போதிய பணம் என் கையில் இருக்காது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அம்மா கிட்டையும் இருக்காது. இந்த இப்படி கஷ்டமான சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புதல்வன் இந்த திட்டத்தின் கீழே 1000 ரூபாய் இந்த உதவித்தொகையை கொடுத்தது எனக்கு பெரிய ஒரு உதவியை எனக்கு நான் கருதுறேன்.
இன்னைக்கு நான் இங்க வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான 1000 ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன். உங்களுக்கு கிடைச்சதா? மகிழ்ச்சியா?
இப்போ ஒரு புக்கு வாங்கணும் அப்படின்னா ஒரு 210 ரூபா, இப்படி இந்த 300 ரூபா அந்த மாதிரி சூழ்நிலை, அந்த மாதிரி பணம் கூட என்கிட்ட இருக்காது. ஆனால் மாதம் மாதம் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே கொடுக்குற இந்த 1000 ரூபாய் மூலமாக மோஸ்ட்டாக படிப்பு தேவையான காரியங்கள் நான் இந்த 1000 ரூபாய் மூலமாக நான் பூர்த்தி செய்து கொள்கிறேன். இந்த திட்டத்தின் மூலமாக நான் நிறைய பயன்பெறேன். இந்த 1000 ரூபாய் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் வாங்கி, எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த புக்ஸு வெளியில் போய் புக்ஸ் வாங்கி படிப்பேன். அப்புறம் எனக்கு படிப்பு சார்ந்த இந்த நல்ல உபகரணங்கள், பென்சில், பென், இந்த மாதிரி காரியங்கள் நிறைய இருக்குது. படிப்பு சார்ந்த இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி காரியங்களை இந்த 1000 ரூபாய் நான் செலவு பண்ணுவேன். இதை வச்சு நான் பயன்பெறுவேன். இப்படி ஒரு திட்டத்தை எனக்கு கொடுத்ததுக்காக தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள்.
வரலாற்றுல என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போற திட்டமா இருக்கும்.
என் பேர் சஞ்சய். நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியிலேருந்து தங்கி இருக்கிறேன். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் படிச்சுட்டேன். இப்போது வந்து படிச்சுட்டு இருக்கிறது வந்து TJS college of arts and science BCom general படிக்கிறேன், செகண்ட் இயரு. தமிழ் புதல்வன் ஸ்கீமு முதல்வர் ஐயா அறிவித்தார். அதன் மூலம் வந்து நிறைய அப்பா வந்து தினக்கூலி வேலை தான் செய்கிறாரு. அவர் அதன் மூலமாக காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, அதை பண்ணுறது, அதே சரியாயிடுது, கரெக்டாகிடுது. நான் வந்து எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதன் மூலிமா எனக்கு எதனா ஒரு தேவை பொருள் எதனா கேட்கணுன்னா வச்சிங்கன்னா, அவர் ஏற்கனவே காலேஜ் ஃபீஸ் கட்டுறாரு, அது மூலிமா இது கேட்க முடியல எனக்கு. இந்த 1000 ரூபாய் போட்டதுனால வந்து எதனா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதேமாரி வந்து ஒரு ஸ்டேஷ்னரி ஐட்டம் எதனா வாங்கணுன்னா கூட அவர்கிட்ட போய் அவர் ஏற்கனவே காலேஜ் ஃபீஸ் கட்டிகிட்ருக்காரு, அதுமாரி கேட்கும்போது அவரே ஒரு அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது அவருக்கே ஒரு மாதிரியா இருக்கும், நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதன் மூலம் நம்மளுக்கு வந்து இந்த தமிழ் புதல்வன் போட்டதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு 1000 ரூபா போட்டதுனால யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவர் நன்றி தெரிவிக்கணுன்னா வந்து மாண்புமிகு MK Stalin ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது அறிவிச்சு குத்தது வந்து இந்த வட்டம் MLA ஐயா அவர்கள், கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் எஸ் பிரஜ்வல். நான் கும்மிடிப்பூண்டிலேருந்து வரேன். நான் 6th to 12th வரையும் அரசு ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, நான் சிங்கிள் பேரண்ட் தான். நானும் எங்கள் அக்கா, எங்கள் சிஸ்டர். எங்கள் அம்மா வந்து சாதாரண ஒரு எம்ப்ளாயி தான், கம்பெனி எம்ப்ளாயி தான். இப்போ நான் நல்லா படிக்கிறதுனால என்ன ஒரு ப்ரைவேட் காலேஜில் தான் படித்தாங்க. நான் தான் படிக்கல, என் பையனாவது படிக்கட்டும்னு நினச்சி என் ப்ரைவேட் காலேஜ் சேர்த்து இப்போ டிஜேஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் ஜென்ரல் செகண்ட் இயர் படிச்சு வரேன். தமிழக முதல்வர் MK Stalin ஐயா அவர்கள் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் நம்மளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா போடுறாங்க. அந்த 1000 ரூபா வந்து நம்ம நல்லா யூஸ் ஆகுது. எப்படின்னா நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் ப்ளஸ் அந்த 1000 ரூபா வந்து சின்ன அமௌண்ட்டு, நம்ம அது ஓவராக சேர்த்து வச்சு 12,000 ரூபா. 12,000 ரூபா என்பது நம்மளுக்கு சாதாரணமாக கிடைக்காது. அது வந்து ஒரு வருஷத்துக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு கொடுக்குறாரு, அது யூஸ் ஆகுது. ப்ளஸ் அதே மாதிரி நம்ம சேர்த்து வச்சு நம்ம செமஸ்டர் ஃபீஸு அம்மா கட்டுறது இல்லாமல் என்னோட பங்கு அதில் இருக்குது. அதனால என்னால் யூஸ் ஆகுது அது 1000 ரூபானால. மீண்டும் நான் தெரிவிக்கிறேன், நம்ம தமிழக முதல்வர் MK Stalin ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் நரேஷ்குமார். நான் ஜனம் சத்திரம் கூட்டுரோட்லேருந்து வரேன். 6 முதல் 12 வரை அரசு மேல்நிலைப்பள்ளி கவர்பேட்டையில் படித்தேன். இப்போ வந்து TJS college of arts and சயின்ஸில் படிக்கிறேன். எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒன்றும் அவ்வளோ பெருசுலாம் இல்லை. அம்மா வந்து சாதாரண டெய்லர் தான், அப்பா சென்ட்ரிங் வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் அவ்வளோ அமௌண்ட் அதான் சேலரி வராது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் வந்து ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் இப்போ ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அண்ட் புக்ஸ் இதெல்லாம் வாங்கணும்னா டெய்லி நான் அம்மா கிட்ட தான் போய் கேட்பேன். அம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ இந்த 1000 ருபீஸ் வரதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் காசு அதிகமாகும், அதனால் அந்த காசுக்காகவும் நான் யூஸ் பண்ணிப்பேன் அந்த 1000 ருபீஸை. இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இதன் மூலமா நீங்க அடைகிற வளர்ச்சியை அடுத்தடுத்த ஆண்டுகளையும் நான் கவனமா கண்காணிப்பேன்.
என் பேர் நந்தகுமார். நான் பார்த்தீங்கன்னா டிஜேஎஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே மாணவர்கள் வந்து எனக்கு கீழே ஒரு 70 பசங்க படிக்கிறாங்க. ஸோ அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராமத்துலேருந்து, வில்லேஜஸ்லேருந்து, ரொம்ப இன்டீரியராக அந்த தொலைவிலேருந்து வராங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புவர் கிளாஸ் பேக்ரவுண்ட் தான், ஒரு மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வராங்க. மோஸ்ட் ஆஃப் the parents பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க. அவங்களால பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ரன் பண்ணுறதே பெரிய விஷயம். அதுலேயும் பசங்களை வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கணும் அப்படின்றது ஒரு கனவாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா காலேஜில் ஃபீஸ் அப்படின்றது இருக்குது. செமஸ்டர் ஒரு 6 மந்த் ஒன்ஸ் அவங்க செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும். அது எல்லா பேரண்ட்னாலையும் முடியாது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்தது பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பசங்க வந்து சொல்லுவாங்க, என்னால் காலேஜ் ஃபீஸை கட்ட முடியல சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இல்லை அடுத்த செம் நான் கட்டுறேன் அப்படின்னு மாதிரி நிறைய எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க.
ஆனாலும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தின் கீழே அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த காசு வந்து ஒரு 1000 ரூபாய் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய ஒரு தொகை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் அப்படின்னா ஒரு செமஸ்டருக்கு 6000 ரூபாய் வந்துடும். காலேஜ் ஃபீஸில் பாதி அமௌண்ட்டு அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஃபீஸ் கட்ட முடியும். அதனால் அவங்களோட பேர்டன் ரொம்ப கம்மியாகுது, அவங்களோட சுமை ரொம்ப கம்மியாகுது. அதனால பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பசங்களால ஃபீஸ் கட்ட முடியுது. ஃபீஸ் கட்டல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க, டிஸ்கண்டினியூ ஆயிருக்காங்க. நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ லாஸ்ட் இயர் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் கட்டாதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்க போய் கரசில் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிக்கல்கள் இல்லாமல் இந்த முதல்வர் கொண்டு வந்த திட்டத்தின் மூலிமா பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது கிராமப்புறத்துல இருந்து வர பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மூலிமா ஒரு நோட் புக் வாங்க முடியுது, ஒரு புக்ஸ் வாங்க முடியுது. எல்லா தேவைகளையும் அவங்களால என்ன பண்ண முடியும்னா ஈஸியாக சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுது. அதாவது பெற்றோர்களை சார்ந்து இல்லாமல் அவங்க தனிப்பட்ட விதத்தில் வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்னா பயன்பெற்றுக்க முடியுது. இப்போ சிட்டியில் இருக்கிற பசங்க பார்ட் டைம் ஜாப் போய் கூட அவங்களால என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிற பசங்க அப்படி கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்காது. பார்ட் டைம் ஜாப் போயிட்டு அவங்களால வந்து படிப்பை கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் விட்டு ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த கிராமப்புற மக்களுக்காக வந்து மாணவர்களுக்காக வந்து முதல்வர் கொண்டு வந்த திட்டம் மிகவும் ரொம்ப பயனுள்ள திட்டம். இதுக்காக மாண்புமிகு முதல்வர் ஐயாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த திட்டத்தை இந்த கல்லூரிக்கு கொண்டு வந்த நம்ம சேர்மேன் ஐயா அவர்கள், கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் அரவிந்த். நான் என்எம்கண்டை கிராமத்திலிருந்து வரேன். எங்கள் ஊர் வந்து நான் இங்கே இப்போ வந்து நான் வந்து 6த்துலேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஊத்துக்கோட்டை ஸ்கூலில் தான் படித்தேன். எனக்கு வந்து இப்போ வந்து டிஜிஎஸ் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து படிக்கிறேன். எனக்கு எங்கள் ஊர்லேருந்து இப்போ இந்த காலேஜ் வர வரைக்கும் 45 கிலோமீட்ரு. ஒரு நாள் பஸ் பார் வந்து 100 ரூபா ஆகும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. அது வந்து இப்போ வந்து எங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நமது தமிழக முதலமைச்சர் வந்து இப்போ நம்ம தமிழ் புதல்வன் ஸ்கீமில் வந்து நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய் போடுறாரு. அது வந்து இப்போ வந்து எனக்கு இந்த பஸ் பாரு, இந்த புக்ஸு செலவு எல்லாத்துக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஏழ்மையான குடும்பத்துலேருந்து தான் வரேன். இப்போ வந்து இந்த ஸ்கீம்லேருந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமாக எனக்கு இப்போ வந்து இந்த 1000 ரூபாய் போடுறதுனால வந்து எனக்கு வந்து இந்த ஃபீஸ் இதுவும் இதுவும் முடியும் பார்க்க முடியுது. பெற்றோரோட சுமையை வந்து என்னால் வந்து கொஞ்சம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுது. அதுக்காக இந்த தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் நரேஷ். நான் ஆரணிலேருந்து வரேன். 1000 ரூபாய் போட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த குடும்ப சூழ்நிலைக்காக ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அப்பா விவசாயி, அம்மா வீட்டு ஒர்க்கு. எனக்கு இந்த 1000 ரூபாய் கொடுத்ததால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாம் ஃபீஸுக்கும் 6 மாதம் போகிறதுல எனக்கு 6000 ரூபாய் வருது. வருஷத்துக்கு 12,000 ரூபாய்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாராண்டே கை கட்டி நிற்க இந்த பதில் எங்களுக்கு இல்லை. இந்த 6000 ரூபாய் போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என் ஃபேமிலிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இது. என்னோடய சூழ்நிலைக்காக எக்ஸாம் ஃபீஸுக்கோ என்ன திங்ஸ் வாங்குறதுக்கு எதுக்கும் என்னால் வீட்டில் போய் கேட்க முடியல. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததால் என்னால் எதுவும் கேட்கவும் முடியல. என் சூழ்நிலைக்காக முதலமைச்சர் இந்த காசு 1000 ரூபாய் போடுறதுல ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி.
அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போறோம். அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்து மூலமா 3,28,000 மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில இந்த ஆண்டு 360 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சரான நான் ஒரு தந்தை நிலையிலும் உங்க குடும்பத்துல ஒருவனாகவும் இருந்து மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கு உருவாக்கின திட்டம் தான் இந்த திட்டம்.
என் பேர் வந்து மைத்ரன். நான் வரது வந்து ஆரம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் ஆறாவதுலேருந்து 10வது வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். என் அப்பா அம்மா வந்து ஹவுஸ் கீப்பிங், அம்மா வந்து ஹவுஸ் கீப்பிங், அப்பா வந்து டிரைவிங்கு. நான் வந்து இந்த தமிழ் முதல்வன் திட்டத்தினால 1000 ரூபாய் போகிறதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கவோ ஏதாச்சும் வீட்டில் கேட்க வேண்டியதில்லை. நான் வந்து இந்த 1000 ரூபாய் போகிறதுனால எடுத்துக்கிறேன். 6 மாதத்துக்கு வந்து 6000 ரூபாய், இதே ஒரு வருஷத்துக்கு வந்து 12,000 ரூபா. அதனால் அப்பா அம்மா கிட்டே எந்த ஒரு இதுக்கும் கேட்க வேண்டியதில்லை. இந்த மாதிரியா பஸ் ஃபேரு இதுக்கெல்லாம் வந்து வரத்துக்கு ஒரு நாள் 100 ரூபா ஆகுது. நான் வரத்துக்கு ரொம்ப இடையிலேருந்து வரேன். அதனால் இந்த தமிழ் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக ரொம்ப நன்றி.
My name is Arun from Kallur. TJS polytechnic காலேஜில் படிக்கிறேன். நான் நான் புதல்வன் திட்டத்தில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் போடுறாரு. அதுக்கு எனக்கு எலிஜிபிளாக இருக்குது. நான் பஸ் சார்ஜு ஒரு நாளைக்கு 100 ரூபா ஆகும். அதனால் வீட்டில் ரொம்ப ஏழ்மை. அப்பா வந்து 100 நாள் வேலைக்கு போகிறாரு, அம்மா வந்து கூலி வேலைக்கு போகிறாங்க. சிமெண்ட்டு அரிசி அதெல்லாம் தூக்கிறதுக்கு போவாங்க. அதனால் எனக்கு இந்த மாதம் 1000 ரூபாய் போடுறதுல எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் தங்கச்சி வந்து பேசாது, அதுக்கும் மாதம் 1000 ரூபாய் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப லாங்லேருந்து வரோம். இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் ரொம்ப மாதம் காசு போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் செலவு, சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து இங்கே செகண்ட் இயர் படிக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் எலிஜிபிளாக இருக்குது. அங்கேருந்து வரத்துக்கு போகிறதுக்கு இப்போ ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் அங்கேருந்து வரேன். நம்ம முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து மாதம் 1000 ரூபாய் போடுறதுனால எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிப்ளமோ முடிச்சுட்டு நான் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் இந்த காசு மூலமாக நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் புதல்வன் திட்டத்தில் இந்த 1000 ரூபாயில் நோட்டு, பென்சிலு, பேனா எல்லாம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் யாருக்கிட்டையும் கேட்கறது கிடையாது. அந்த காசு வந்து டேரெக்டாக வந்து அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகிடுது. அதனால் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
வரலாற்றுல என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போற திட்டமா இருக்கும்.
என் பெயர் வந்து விஜினு. நான் சின்னமங்கோட குப்பத்துலேருந்து வரேன். நான் வந்து டிஜேஎஸ் பாலிடெக்னிக் கல்லூரியில் செகண்ட் இயர் படிக்கிறேன். தமிழ் புதல்வன் திட்டத்தால் எனக்கு மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் வருது. 6 மாதத்துக்கு வந்து 6000 ரூபாய் வருது. வருஷத்துக்கு 12,000 ரூபாய் வருது. இந்த 1000 ரூபாய் வச்சு பஸ் செலவுக்கு வச்சுப்பேன். அப்பா வந்து வேலைக்கு தான் போவார், அம்மா வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. அப்பா வந்து அந்த அளவுக்கு சம்பாதிக்க மாட்டார். இந்த 1000 ரூபாய் வச்சு நான் இந்த பஸ் செலவுக்குலாம் வச்சுப்பேன், நோட் புக்லாம் வாங்குவேன், திங்ஸ்லாம் வாங்குவேன். தமிழக முதல்வருக்கு நன்றி.
வணக்கம், என் பேர் பார்த்திபன். நான் எங்கள் டிஜேஎஸ் பாலிடெக்னிக்கில் தமிழ் ஆசிரியர் பணியாற்றிட்டு இருக்கேன். தமிழ் புதல்வன் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு நம்ம முதலமைச்சர் அவர்கள். இங்கே படிக்கிற எல்லா மாணவர்களும் வந்து கிராமப்புறத்துலேருந்து வராங்க. அப்போது அந்த 1000 ரூபான்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அந்த 1000 ரூபாய் வச்சு அவனோட படிப்பு செலவுக்கு தேவையான இது பண்ணிக்கலாம், பஸ் போக்குவரத்துக்கு தேவையான இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சுக்கிடலாம். இந்த 1000 ரூபாய் கொடுக்கறது அந்த பேரை பெற்றவங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த திட்டத்துக்கு கொண்டாந்த முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறப்போகும் புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமாக செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம். 3,28,000 மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தில் மாணவிகள் பயன்பெறாங்களே, எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க. கேட்டீங்களா இல்லையா? அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பொருந்தும். கலை அறிவியல் கல்லூரிகளில் 3 ஆண்டு படிக்கிற பட்டப்படிப்புகள், 4 ஆண்டுகள் படிக்கிற பொறியியல் கல்வி பட்டப்படிப்புகள், 5 ஆண்டுகள் படிக்கிற மருத்துவ படிப்புகள், 3 அல்லது 4 ஆண்டு படிக்கிற சட்டம் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதற்கு இணையான படிப்புகள் படிக்கிற மாணவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்து தொழிற்பயிற்சி படிக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா 3,28,000 மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த ஆண்டு 360 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மாதந்தோறும் 1000 ரூபாய் மாணவர்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும்.
திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சரான நான் ஒரு தந்தை நிலையிலும் உங்க குடும்பத்துல ஒருவனாகவும் இருந்து மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கு உருவாக்கின திட்டம்தான் இந்த திட்டம். இதன் மூலமா நீங்க அடைகிற வளர்ச்சியை அடுத்தடுத்த ஆண்டுகளையும் நான் கவனமா கண்காணிப்பேன்.